உங்க ஊர் பஞ்சாயத்துக்கு வருஷத்துக்கு எவ்வளவு அமௌண்ட் ஃபண்ட் வருது, கவர்மெண்ட்ல இருந்து என்னென்ன திட்டங்கள்லாம் அப்ரூவல் ஆகியிருக்கு, அதுல இன்னும் என்னென்ன திட்டங்கள்லாம் பெண்டிங்ல இருக்கு, அப்புறம் உங்க பஞ்சாயத்து அக்கவுண்ட்ல இன்னும் எவ்வளவு பேலன்ஸ் இருக்குங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலியமாவே நீங்க டீட்டெயிலா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்ளிகேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆண்ட்ராய்ட் பாப்பா ஆன்லைன் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் போன் கூகுள் குரோம்ல மீ புக் டாட் காம் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேல பஞ்சாயத் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே போனீங்கன்னா டவுன்லோட் லிங்க் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல பஞ்சாயத் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போனீங்கன்னா உங்க பஞ்சாயத்துக்கு வருஷத்துக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்கு, பேலன்ஸ் இன்னும் எவ்வளவு அமௌண்ட் இருக்குங்கிற டீட்டெயிலை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல போயிட்டு நீங்க இருக்க ஏரியால தண்ணி சரியா வரல, தெரு லைட் எரியல, ரோடு சரியில்லைன்னா இதுல நீங்க ஆன்லைன் மூலயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.